ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நேரம் மட்டும் தைச்சேங்க, தூக்கம் வருது. சரி போய் படுக்கலான்னு போனேன். சரி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வைக்கலாம் அப்படின்னுங்க. ஃபோனே சரியாக கிடைக்கிறது இல்லை. நானும் போய் தூங்கிடுறேங்களா. அப்புறம் ஃபோனும் இவங்க அப்பா தூங்குறக்குள்ளார நான் தூங்கிடுறேன். சலுப்புங்க, அவ்வளோ சலுப்புங்க நம்மளுக்கு. வீட்லேயும் வேலை செய்யணும், தைக்கவும் செய்யணும், முடிய மாட்டேங்குதுங்க என்னால். எப்படியோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? நம்ம வேலை செஞ்சால் தானே நம்மளுக்கு காசு. இவங்கள மாதிரியா ஒரு பொண்ணு ரொம்ப ஓவருங்க, வாய் ரொம்ப பேசுது. அப்புறம் இப்போ வந்து என் மேலே கேஸ் போட்டாங்க, எனக்கு பண உதவி பண்ணுங்க அப்படிங்குது. அவங்க பொய் கேஸ் தான் கொடுத்துருக்குறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கணுமில்லங்க. தேவையில்லாமல் போய் பேச்சு ரொம்ப ஓவர் பேச்சுங்க. ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு இவ்வளோ ஒரு அசிங்கமான வார்த்தைகளை பேசக்கூடாது. அவங்க தான் அப்படி பேசுகிறாங்கன்னா நீங்கள் அவங்கள தட்டி கேட்குறேன்னு சொல்லி வந்து நீங்களும் அசிங்கமாக பேசலாமா சொல்லுங்கள்? மக்களுங்கிறவங்க எத்தனை தாங்க, எத்தனை பேர்த்துக்கு தாங்க பணம் போடுவாங்க சொல்லுங்கள்? எல்லாம் வர்றவங்க பூரா பணத்தை எதிர்பார்த்தே யூடியூப்பில் வந்தால் எப்படிங்க? நம்மளுக்குன்னு வர்ற வருமானம் யூடியூப்பில் வருதா? அதை வச்சு சந்தோஷமாக வாழணும். அதை விட்டுட்டு வர்றவங்க பூராமே எப்போ பார்த்தாலும் அப்படிதாங்க, எனக்கு பணம் போடு, உனக்கு பணம் போடுன்னு. ஏன் யூடியூப் இருந்தால் வேலைக்கு போகக்கூடாதுங்களா சொல்லுங்கள்? யூடியூப் வச்சுட்டு வேலைக்கு போங்க, வேறு ஏதாவது வேலையை செய்யுங்க. மற்ற நேரத்தில் வந்து யூடியூப்லேயும் வீடியோ போடுங்க, லைவ் போடுங்க. அதை விட்டுட்டு வேலைக்கே போக மாட்டேங்கிறீங்க, யூடியூப்பையே நம்பி உட்காந்துக்கிறீங்க. எல்லாத்துக்கும் காசு, சாப்பாடு வேணுன்னா காசு, எல்லாத்துக்குமே எல்லோரும் காசு கேட்குறீங்க. எப்படி இப்படி மக்கள்கிட்டயே வந்து அவங்க பார்க்குற வருமானம் உங்களுக்கு பத்தலையா? அதை போக உங்களுக்கு காசு போடு காசு போடுன்னு எல்லாத்துக்கிட்டையும் இப்படி காசு கேட்குறீங்களே, உங்களையெல்லாம் என்னதாங்க சொல்கிறது? நகை முதல் கொண்டு கேட்டு வாங்குறாங்களே, வெக்கமாகவே இல்லைங்களா? நம்ம சம்பாதிக்கிறோமே, நம்ம காசில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு ஒன்று ஒன்று வாங்குவோங்கிற எண்ணமே வராதா உங்களுக்கெல்லாம்? பார்க்குறாங்களா? அந்த பணத்தை வச்சு நீங்கள் உங்களுக்கு யூடியூப்பில் வருமானம் கொடுக்குறாங்க. அவங்க பார்க்குறதுனால, அவங்க நெட்டு செலவு பண்ணி உங்களுக்கு பார்க்குறதுனால வருமானம் வருது. அதை வச்சு வாழ கற்றுக்குங்களேன். இல்லையா பத்தலையா ஒரு வேலைக்கு போங்க. வேலைக்கே போகக்கூடாது. யூடியூப்லேயே உட்காந்து தேய்ச்சிக்கிட்டே வர்ற சம்பளம் பத்தாதுன்னு மக்கள்கிட்டேயும் எல்லாத்துக்கிட்டேயும் கேட்குறீங்க. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுனே தெரியல. நம்மளுக்கு தான் உதவி பண்ணுறக்கு ஆள் இல்லை, எதுவுமே செய்கிறக்கு ஆள் இல்லைங்கும்போது நம்ம தாங்க வாயை கட்டி வச்சுக்கோணும்.
இப்போ காசு இல்லை, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? நேற்று வரைக்கும் பார்த்தா அந்த பொண்ணு பேசுனது அவ்வளோ பேச்சுங்க. என்ன வேணாலும் இருக்கட்டும், கேட்கறது தப்பான வார்த்தை இல்லை. தப்பான வார்த்தைங்கிறது அவங்க பண்ணுறதுக்கு கேட்கறது தப்பு இல்லை. ஆனால் அது நம்மளோட வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு ஒருத்தவங்களை வந்து நம்ம அசிங்கமாக பேசுகிறதுனால வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம நியாயத்தை நம்ம சொல்லுவோம், அதை கேட்காத செய்கிறது செய்யாத அது அவங்களோட இதுக்கு விட்டுறணும். நம்மளுக்கு அது தேவையில்லை. யாருக்கோ என்னத்தையோ செஞ்சுட்டு போகிறாங்க. நாளைக்கு அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதுக்கான இதை அவங்க அனுபவிச்சுட்டு போகிறாங்க. நம்ம சொல்ல தான் முடியும். கேட்கலைன்னா அதுக்காக நம்ம இவ்வளோ தூரம் போய் அவங்கள அசிங்கப்படுத்தி பேசி நம்ம இது பண்ணுறதுனால அவங்க ஒன்றும் நிறுத்த போகிறதில்ல. கொடுக்கறது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால நம்ம அதையெல்லாம் பெருசாகவே நினச்சிக்க கூடாது. ஒரு சொல்கிறோமா, கேட்கலையா விட்டுட்டு போயிடணும். அதை விட்டுட்டு இந்த பொண்ணு ரொம்ப ஓவராக பேசிடுச்சுங்க. எனக்கே காது கொடுத்து கேட்க முடியல. நம்ம பசங்க எல்லாம் வச்சுக்கிட்டெல்லாம் இவங்க வீடியோ யார் வீடியோவுமே பார்க்க முடியாதுங்க. பச்சை பச்சையாக பேசுகிறாங்க. நம்மளுக்கு நம்ம குடும்ப சூழ்நிலை என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பேசணுமே தவிர ரொம்ப ஓவராக வாய் பேசக்கூடாதுங்க. இன்றைக்கி நீ அந்த பேச்சு அவ்வளோ அசிங்கமாக பேசாத இருந்து உன் மேலே கேஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நீ போய் எங்கே போய் நின்னாலும் உன்னோட இது இதாகும். ஆனால் உன்னோட லைவை பார்த்தாங்கன்னா அவங்க உன்னை என்ன சொல்லுவாங்க? இப்படியெல்லாம் பேசி வச்சுக்கிற இவ்வளோ ஒரு திமிரை என்ன? நம்ம அவங்க பேசுகிற பேச்செல்லாம் என்னால் பேச முடியலைங்க, உண்மையாக சொல்கிறேன். என்னோடய முடியை கூட பிடுங்க முடியாது. அதெல்லாம் வந்து காலை தூக்கி கேமரா முன்னாடி காமிக்கிறது அது வந்து எத்தனை பேர் பார்க்குறாங்க? அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி காலை தூக்கி காமிக்கிறதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான இது தானுங்க. அவங்க ஒருத்தவங்களை நீங்கள் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அத்தனை பேர்த்துக்குமே அதை அவமானத்தை தானே கொடுக்குறீங்க. அதெல்லாம் பண்ணலாமா? காலை தூக்கி கேமரா முன்னாடி அந்த கருப்பி ஒரு தடவை காமிச்சது தான் ஜெயிலுக்கே போயிட்டு வந்தான். அந்த இதையும் நீ பண்ணலாமா? நம்ம என்ன வேணாலும் கோபம் இருக்கட்டுங்களேன், அது வந்து வலிய வலிய எல்லாத்தையும் போய் வம்பிழுத்து வம்பிழுத்து பேசுகிறது தப்புங்க. என்ன நம்ம சொல்கிறோம், கேட்கலையா விட்டுட்டு போயிடணும். அதை விட்டுட்டு நம்ம சும்மா ஓட்டு குடஞ்சி குடஞ்சி அவங்கள அசிங்கப்படுத்தி வார்த்தை பேசி ஒன்றும் நடக்க போகிறதில்ல. யார் என்ன சொன்னாலும் எத்தனையோ பேர் சொல்லியாச்சு, யாரும் கேட்க போகிறதில்ல. அவங்களுக்கு கொடுக்கறது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதுக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம அடகு வைக்கணுமா?
கேட்டால் கேட்குறாங்க, கேட்காட்டி போயிட்டு போகிறாங்க. நாளைக்கு அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அவங்க அதுக்கான இதையும் அவங்க அனுபவிச்சுட்டு போகிறாங்கன்ட்டு விட்டுட்டு போக வேண்டியதுதான். எல்லாத்துக்குமே தெரியுதில்ல, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, போய் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு. அதுக்காக எல்லோரும் உங்களை மாதிரி தான் பேசிகிட்டு உட்காந்துருக்குறாங்களா? சொல்லி பார்த்துட்டு எல்லாம் அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்கல்ல. அப்படி போக வேண்டியது தானே. வாயை முதல்ல கொஞ்சம் பொம்பளைன்னா கொஞ்சம் வாய் அடக்கம் கொஞ்சம் வேணுங்க. என்னங்க ரொம்ப ஓவராக பேசவும் கூடாது. இந்த அளவுக்கு ஒரு பொம்பளை அசிங்கமாக பேச முடியுமாங்கிறது ரொம்ப இவங்க வீடியோவையெல்லாம் பார்த்து நானே நிறைய வார்த்தைகளை கற்றுக்கிட்டேங்க. இருந்தாலும் வந்து நம்மளால் இவங்கள மாதிரி பேச வாய் வரமாட்டேங்குது நம்மளுக்கு. அப்புறம் இந்த அம்மாவுக்கு சொல்கிறேன், மனைவிங்கிற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு அம்மாவை சொல்கிறேங்க. அந்த பையன் போயிட்டான்னு எல்லாத்தையும் கமாண்டு ஓடுறவங்களை பூரா மோசமான வார்த்தை, அத்தனை வார்த்தை பேசுகிறீங்க. அந்த கமாண்டர்களை நீ அந்த கருப்பி பேசுகிறான்னு சொல்கிறீங்க. நீங்கள் எல்லாருமே தான் கமாண்டர் பேசுகிறீங்க. அவங்க என்ன தாங்க பண்ணுவாங்க சொல்லுங்கள்? உங்களுக்கு அறிவுரை சொன்னாங்கன்னா அவங்களையெல்லாம் கேவலம் கேவலமாக பேசுகிறீங்க. இந்த அம்மாவுக்கு அப்படித்தாங்க, யாரும் போய் அறிவுரை சொல்லாதீங்க, விட்டுருங்க. என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, விட்டுருங்க. சொல்லி எதுக்கு நம்ம குடும்பத்தையே இழுத்து வச்சு பேசுவாங்க? நம்மளால் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சேர்ந்து அசிங்கப்படுற மாதிரி வரும். அதனால் இவங்களுக்கெல்லாம் எது சொன்னாலும் இவங்கெல்லாம் கேட்க போகிறது இல்லைங்க. அதனால் நம்ம விட்டு தொலைச்சிட வேண்டியதுதான். என்னங்க பண்ண முடியும்? எனக்கு இவங்க இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன பேசுறதுனே எனக்கே தெரியலைங்க. இவங்கள பற்றி பேசுறதுக்கு கூட பயமாக இருக்குதுங்க. என்னங்க நம்ம மனசில் படுற ஒரு நம்மளோட தனி இது என்ன சொல்லுவாங்க, நம்மளோட மனசில் பட்டதை நம்மளால் பேச முடியலைங்க. சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க காந்தி தாத்தா எல்லாத்துக்கும் தான். ஆனால் வந்து இந்த மீடியாவில் கமாண்டு ஓடுறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு சுதந்திரம் கிடையாதுங்க. அடுத்தவங்க இதில் போய் கமாண்டு ஓட்டாலும் அங்கேயும் வந்து அப்படி போடக்கூடாது இப்படி போடக்கூடாதுன்னு 1008 கண்டிஷன். நீங்கள் வீடியோக்கே வராமல் இருந்தீங்கன்னு வைங்க, உங்களை பற்றின கமாண்டே யாரும் போட போகிறதில்ல. நீங்கள் எல்லாமே மீடியாவில் வந்து சொல்லங்காட்டிக்கித்தான் எல்லாருமே கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நாங்கள் போடுவோம், ஆனால் நீங்கள் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் என்னோடய பர்சனல் அது, அதையெல்லாம் எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்த அம்மா பேசுது, மனைவி சொல்கிறேங்க பேசுது. ஆனால் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து மீடியாவில் போடலின்னு வை, எங்களுக்கு என்ன தெரியவா போகுது, நாங்கள் எதுக்கு கேட்க போகிறோம்? உங்களுக்கு எப்படி இந்த மீடியாவில் வந்து எல்லாத்தையும் போடுற உரிமை இருக்குதோ அது மாதிரி எங்களுக்கு அது தப்புன்னு தோன்ற விஷயத்த கேட்குற உரிமையும் எங்களுக்கு இருக்குது.
நீங்கள் எங்களுக்கு மட்டும் நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு நீங்களும் சொல்லக்கூடாது. ஓகேங்க, எனக்கு தூக்கம் வருது. என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறேங்க. ஓகேங்க, காலையில் 6 மணிக்கு இவங்க அப்பா வேலைக்கு போகணுமாம்மா. ஸோ பனி.